Maaran சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஜய் பொய் சொல்கிற விஷயத்த வள்ளி கண்டுபிடிச்சிட்டு கன்னத்திலேயே பலார பலாருன்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சு. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். வள்ளியம்மாவுக்கு முடியல. உடனே விஜய் எனக்காக நீ சமைச்சனா வசதியாக இருக்குமா, என்னால் இன்னைக்கு சமைக்க முடியாதுமா அப்படின்னு சொன்னோன்னே எதை பற்றியுமே கண்டுக்காமல் செல்ஃபோனை காணுங்கிற விஷயத்த மட்டும் மும்முரமாக வந்து தேடுறதுக்காக இங்கேயும் அங்கேயும் வந்து போயிட்டுருக்காங்க. நான் முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சூழ்நிலையில் இவன் எனக்கு உதவி செய்யாமல் இவன் மாட்டுங்க எனக்கு என்னன்னு போகிறா. வீராக்கிட்டையும் இப்போ என்னால் உதவி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரூம் கதவை கூட சாத்தாமல் அப்படியே அசந்து தூங்குறாங்க. நம்ம வள்ளியம்மா முடியாமல் ஒரு பக்கம் வீரா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. விஜயோட நடவடிக்கை எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. நமக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுங்கிறத துளி கூட கூட கவலைப்படாமல் இவ இவ்வளோ கெத்தாக வந்து சுற்றிட்டு இருக்கானா, அப்போனா அவள் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பா. மாமா கிட்ட மாட்டி விடுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சரியாக திட்டம் போடணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்தில் நம்ம கண்மணி இருக்கா. கண்மணி மட்டும் இந்த விஷயத்தில் சிக்காமல் இருந்திருந்தா நான் மாட்டுக்கும் மாஸ் பண்ணியிருப்பேன். இப்போ என்ன பண்ணுறது, அக்காவும் இது மாதிரி திட்டம் போட்டிருக்காங்கன்னு நான் என்ன சொல்லவா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா மட்டும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப யதார்த்தமாக வள்ளி ரூம் கதவை திறந்துருக்குங்கிற விஷயத்த பார்த்தோன்னே அவங்க மட்டும் போகிறாங்க. என்னது வள்ளியம்மா ரூம் கதவை திறந்துருக்கேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா நல்லா அசந்து தூங்குறாங்க. இப்படியெல்லாம் அவங்க இந்த நேரத்தில் வந்து தூங்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக தொட்டு பார்க்குறாங்க. அச்சச்சோ வள்ளியம்மாவுக்கு இப்படியெல்லாம் இருக்கா, சரி கீழே போவோன்னு சொல்லிட்டு வெந்நீரை வந்து எடுத்து ரெடியெல்லாம் பண்ணுறாங்க. தைலம்லாம் அதில் ஊற்றி ரெடி பண்ணிவிட்டு அப்படியே மாடிக்கு வராங்க. நெத்தியில் பத்து போடுறதுக்காக அப்படியே வந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் கரெக்டாக வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. நம்ம வீராவோட அன்பு பாசத்தை நல்லாவே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம வள்ளி எனக்காக யார் இருக்காங்கன்னு நினச்சேன், எனக்காக யாராவது ஒருத்தராவது இருக்கீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். நான் பேசுகிறத கூட யாரும் கேட்க மாட்டீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு நம்ம வள்ளியம்மா வந்து முனகிட்டு இருக்காங்க. வீரா வந்து பேசுகிறாங்க, உங்களெல்லாம் நான் அப்படியெல்லாம் விட்டுருவேனா, என்ன வள்ளியம்மா வந்து பேசுகிறீங்க, நான் எப்போதும் உங்களை அம்மா அம்மான்னு தான் சொல்கிறேன். முத்துலட்சுமி மட்டும் எனக்கு அம்மா இல்லை. அம்மா கிட்ட கோவம் இருந்தால் அப்படியே நம்ம விட்டுருவோமா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு அப்படியே சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. வள்ளியம்மாவுக்கு வேற முடியல, நமக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்காங்க. வள்ளியம்மாவுக்கு என்ன இப்போ செஞ்சு கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கஞ்சி வைக்கிறதுக்காக கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. மிளகு ஜீரகம் இதெல்லாம் வச்சு சூப்பராக வந்து கிச்சனில் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஃபோனு எங்கே தான் போய் தொலைஞ்சிருக்கும், யாராவது எடுத்திருப்பாங்களா, அச்சச்சோ அந்த ஃபோன் ஆதாரத்தை வச்சு ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்களா, இப்போ அதை வேற நம்ம சமாளிக்கணுமா அப்படின்னு சொல்லி விஜய் மாட்டும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்னது கிச்சனில் தடபடலாம் வந்து வாசனை வருது, எப்போதும் வள்ளி தானே அசத்துவாங்க, என்ன வீரா கிச்சனுக்கும் உனக்கும் எட்டாத தூரமாச்சே, டேய் நான் சமைச்சு நீ சாப்பிட்டது இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே இல்லை வேறா, நீ இப்போ கடைக்கு வந்து போகிற, பிஸியாக இருக்க, ஆட்டோ வேற ஓட்டிகிட்டு இருக்க, அப்படி இருக்கும்போது உன் கையால் சாப்பிட்டு ரொம்ப நாள் தான் ஆச்சு, எனக்காக சூப்பராக வந்து சமைச்சிருக்கியா, இருந்தாலும் இந்த கணவனை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, சூப்பர், என்ன சூப் வச்சிருக்கியா, என்னது தண்ணி போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு இல்லை வள்ளியம்மாக்கு. என்னதுக்கு வள்ளியம்மாக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குற, அவங்களுக்கு முடியல, இதை கொண்டு போய் கொடு, இதை செஞ்சது யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா, நீ செஞ்சியா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்குறாங்க. நான் தானே கொடுக்குறேன், அப்போ நான் தானே செஞ்சதாக இருக்கட்டும். வீரா சுற்றி வளைச்சி பேசாத, நீ ஏன் வந்து ஊட்டி விட வேண்டியதானே, அதெல்லாம் என்னால் முடியாது, எங்கள் அம்மாவை பற்றி எங்கள் குடும்பத்தை பற்றி தப்பு தப்பாக பேசியிருக்காங்க, நான் அந்த பக்கம் வரமாட்டேன், நீ போய் உதவி செய், உன் அத்தை தானே, நீ சாப்பாடு வந்து ஊட்டி விடு. இந்த நொரநாட்டியத்துக்கு மட்டும் அளவில்லாமல் போச்சு, என்ன வீரா இவ்வளோ உதவி செய்கிற, உதவி செஞ்சது நீ தானே, தெரிஞ்சா என்ன குறைஞ்சி போடுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அதெல்லாம் முடியாது, எல்லாத்துக்கும் ஒரு அளவு தாண்டா இருக்குது, போடா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இந்த இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைன்னு சொல்லி அந்த பவுலை வாங்கிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. வள்ளியம்மா சுத்தமாக வந்து சாப்பிட்ருக்கணும், நான் கொஞ்சம் நேரம் கழித்து பார்ப்பேன், சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க, ஊட்டி விட்டுறணும் சரியா? சரி சரி, சொல்கிறவங்க செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும், இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அவங்க எனக்கும் தான் அத்தைங்கிற மாதிரி சொல்லிட்டு மாறன் மாட்டுக்கும் மாதம் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ரூம்குள்ளே வந்து போனோன்னே, என்னது அத்தை நல்லா அசந்து தூங்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மாறனுக்கு திடீர்னு ஃபோன் வந்து வந்துருச்சு. வந்த உடனே என்னது அத்தை வேற தூங்குறாங்க, ஃபோன் பேசிட்டு வந்துடும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழிச்சு இவன் வேற பேசியிருக்கானு ஃபோனில் தான் ஆர்வம் காட்டுறாங்க நம்ம மாறன். இது எல்லாத்தையும் விஜய் வந்து நோட் பண்ணுறாங்க. அச்சோச்சோ, நான் கொஞ்சம் அசந்த நேரம் பார்த்து வள்ளியோட மனசில் இடம் பிடிக்கலான்னு ஏகப்பட்ட காரியம்லாம் வந்து பண்ணியிருக்கீங்களா, வர வர என்னோட பர்ஃபார்மன்ஸை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மாட்டுக்கும் உள்ளே வந்து வராங்க. எப்படி இருந்தாலும் இது சமைச்சது யாருன்னு நம்ம வள்ளியம்மாவுக்கு தெரியாமையா போகுது. அப்படியே இருக்கிறப்ப அத்தை எந்திரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி விஜய் வந்து வள்ளியம்மாவை எழுப்புறாங்க. உடனே ஏய் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, என்ன நடந்துச்சு, நீ தான் என் பக்கத்தில் உட்காந்தியா அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இது எல்லாம் வீராக்காவோட வேலையா, ஆனால் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதெல்லாம் நானாக தான் இருக்கும். ஏன் அத்தை நான் உங்களுக்காக அவ்வளோ செஞ்சேனே, இதெல்லாம் நீங்கள் கவனிக்கலையா அப்படின்னு சொன்னேன். யாரோ உட்காந்துருக்காங்க, ஆறுதலாக பேசுனாங்கன்னு தெரியும், எனக்கு வேற முடியலையா, அவங்க வாய்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கூட கேட்கல, ஆனால் எனக்காக ஏதாவது பிரச்சனைனா அவங்க கூட வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சுமா, என்னோட பொண்ணு மாதிரி, இது எல்லாம் அம்புட்டும் நான் தான் பண்ணேன். என்னது நீ தான் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அத்தை, நீங்கள் என்கிட்ட தானே சமைக்க சொன்னீங்க, காதில் வாங்கிட்டு வாங்காமல் போகிறதுக்கு நான் என்ன வீரா கண்மணி பிருந்தாவா, இந்த வீட்டோட மருமக அத்தை, இந்த குடும்பத்தை நம்பி என்கிட்ட கொடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாம் உண்மைன்னு தான் நம்புகிறாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அத்தை உங்களுக்காக கஷ்டப்பட்டு ருசியாக மிளகு ஜீரகம் பூண்டெல்லாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அத்தை, நீங்கள் இதை சாப்பிடுங்கன்னொன்னே அப்படியே சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போதே விஜய் இது எல்லாம் நீ தான் பண்ணியா, எதுக்காக கேட்குறாங்க.
பாசத்துக்காவா இல்லை இது வீராவோட சமையல்னு இவங்களுக்கு தெரியுமா? குரலே கண்டுபிடிக்க முடியல, நாக்குக்கு என்ன ருசியாக தெரிய போகுது, இப்போ சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாத்த இது அம்புட்டும் நான் தான் பண்ணேன். சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம் இது எல்லாம் போட்டு உங்களுக்காக கால் வலிக்க நான் தான் நின்று சமைச்சிட்டு வந்து எடுத்து கொடுக்குறேன். வீரா எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாப்பிட சாப்பிட ஒவ்வொரு சாப்பாடும் வீராவோட பேர் தான் எழுதியிருக்குங்கிறத நல்லாவே வந்து உணர்றாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளியம்மா. அவங்க எல்லாம் சிரிச்ச முகமாக அக்காவும் தங்கச்சியும் காமெடியாக பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவங்க எப்படி வருவாங்க? அவங்களுக்கு நீங்கள் ஃபேவராக வந்து பண்ணதுனால தான் எல்லாம் சிறப்பாக வந்து செஞ்சாங்க. ஆனால் இப்போ அப்படியெல்லாம் உங்களுக்காக வந்து பண்ணிடுவாங்களான்னு சொல்லி விஜி வந்து கண்ணா பின்னான்னு சந்தர்ப்பம் கிடைக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் வீரா மேலே புகார் மேலே புகாராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. விஜி உண்மையை சொல்லுமா, இது யார் சமைச்சது அப்படின்னு சொன்னோன்னே ஆடி போயிட்டாங்க. நான் தான் சமைச்சேன்னொன்னே கன்னத்திலேயே பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. நானும் போனா போகட்டும் போனா போகட்டும்னு பார்த்தா வீராவோட சமையலை நான் சாப்பிட்ருக்கேன் விஜி, பொய் சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொன்னோன்னே, என்னத்த பொசுக்குன்னு எனக்காக அவங்கள விட்டு கொடுக்காம மாட்டீங்க, இப்போ அவங்களுக்காக என்னை தூக்கி எறிஞ்சிட்டிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, பொய்க்கும் உண்மைக்கும் வித்தியாசம் இருக்குது, ரெண்டுமே உண்மை தானே? இல்லை, நீ சொல்கிறது பச்சை பொய், இங்கே ஃபஸ்ட்டு வந்தது வீரா தான், அதுவும் எனக்கு நல்லா தெரியும். நீயும் எந்த அளவுக்கு போவேன்னு பார்த்தா எல்லாத்தையும் நீ தான் செஞ்சேங்கிற. நான் உன்கிட்ட முடியலன்னு சொன்னால் நீ எனக்கு என்னன்னு போன. ஆனால் வீரா பற்றியா எவ்வளோ அன்பா பாசமாக எனக்காக வந்து நிற்கிறானே, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? எல்லாத்தையும் சொல்லுவா இவன் நம்பிடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறது எல்லாத்தையும் நான் நம்பிடுவேன்னு பார்த்தியா? எனக்கும் கொஞ்சம் அறிவெல்லாம் இருக்குது, பழைய வள்ளியெல்லாம் நீ பார்த்தது இல்லையா அப்படின்னு சொல்லி பேசணுன்னே, அத்தை அப்படியெல்லாம் இல்லை, உங்களுக்கு நான் சமைச்ச சமையலும் வீரா அக்கா சமைக்கிற சமையலும் ஒன்றா தெரியுது அப்படின்னு விஜி சொல்கிறப்ப திரும்ப திரும்ப போய் சொல்லாத அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து மாஸ் பண்ணுறாங்க.